ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? நம்முடைய மாடித்தோட்டத்தில் நான் ஆடிப்பட்டத்துக்கான விதைகளை போட்டுட்டேங்க. இந்த விதைகள் எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நான் என்னென்ன விதைகள் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குற ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நான் அவரைக்காய் செடிகள் போட்டிருக்கேன். அதுக்கு பந்தல் போடுறதுக்காக இந்த பிளாஸ்டிக் பைப்புங்களை நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் இதுக்கெல்லாம் பந்தல் போடுற வேலை இருக்குது. இதுலேயும் வந்து அவரைக்காய் செடிகள் தான். இது ஒரு வகை, அது ஒரு வகை, ரெண்டு வகையான அவரைக்காய் செடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் செடி. இந்த பீர்க்கங்காய் செடிக்கு நாங்கள் பந்தலும் போட்டுட்டோம். இந்த பந்தலில் இருக்கிற கட்டைகள் எல்லாம் ஏற்கனவே நாங்கள் மாடி தோட்டத்தில் போட்டிருந்த பந்தல், அதை பிரித்த கட்டைங்க. அதை வச்சு திரும்பியும் இன்னொரு பந்தல் இப்போ போட்டுட்டோம். பின்னாடி இருக்கிற இடத்துல நாங்கள் சிறுகீரை விதைச்சிருக்கோம். முன்னாடி பீர்க்கங்காய் செடி, பின்னாடி சிறுகீரை விதைச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நம்ம ரெண்டு மூணு பயிர் கூட பண்ணலாம். அதனால் நான் இப்போதைக்கு இதில் ரெண்டு பயிர் பண்ணியிருக்கேன். பீர்க்கங்காய் செடி, பின்னாடி சிறுகீரை. இதில் வந்து நான் புடலங்காய் விதைச்சிருக்கேன். ஆனால் இன்னும் அது முளைச்சி வரலை. இது வந்து வெயிட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா முதல்ல இருக்கிறது டபுள் பீன்ஸ், அடுத்து பார்த்திங்கன்னா சிகப்பு காராமணி. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா பாகக்காய் செடிங்க, அப்புறம் ஏற்கனவே வளர்ந்துருந்த அந்த சின்ன வெங்காய செடிகள், இது எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்குது. இது வந்து என்னன்னு தெரியலங்க. இந்த கம்போஸ்டில் இருந்து வெண்டைக்காய் அது எப்படி இருக்குன்னு தெரியல. இவ்வளோ வெண்டைக்காய் செடிங்க வந்துட்டுருக்கு. இது எல்லாம் பிரித்து நடவு பண்ணணும். இது நான் சிறகவரை வேலூர் கிழங்கு திருவிழாவில் வாங்கிட்டு வந்த விதைகள். இந்த விதைகள் கூடவே பொன்னாங்கண்ணி கீரையும் வளருது. இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு நான் விதை போடலை, ஆனால் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. சரி, வளரட்டும், கீரை தானே. இந்த செடிகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே பிரித்து வச்சுருந்த கட்டைகளை வச்சு ஒரு சின்னதாக பந்தல் போட்டு விட்டுட்டோம். இது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நான் விதைகள் வந்து ரெண்டு மூணு விதைகள் போட்டுட்டேன். அதில் வந்திருக்கிறதுல நல்லதாக இருக்கிற செடிகளை விட்டுட்டு மற்ற செடிகளை எடுத்துருவேன். இது கத்திரிக்காய் பிரித்து நடவு பண்ணதில் இது சரியாக வளரலை, அதனால் திரும்பவும் விதைகளும் போட்டிருக்கேன். இது வந்து தெர்மோகோல் பாக்ஸு. இந்த தெர்மோகோல் பாக்ஸில் நான் முதல்ல இருக்கிறது மிளகாய் செடி. இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு எல்லாமே. இந்த தெர்மோகோல் பாக்ஸில் நான் மஞ்சள் நடவு பண்ணியிருக்கேன். இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஏற்கனவே விளைய வச்ச மஞ்சள் தான். அதில் இருக்கிற முத்தின கிழங்குகளில் எடுத்து போட்டு மஞ்சள் விளைய வச்சுருக்கேன். சுற்றிலும் புளிச்சக்கீரை. இதில் வந்து நான் கொஞ்சம் முள்ளங்கியும் விதைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் இப்போ தான் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த முள்ளங்கியும் வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஒரே தொட்டியில் ரெண்டு பயிர். இதுலேயும் வந்து மஞ்சள் கிழங்கு தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந் ஒரு ரெண்டு தக்காளி செடிகளை வச்சுருக்கேன்.
இதுலேயும் நான் ஒரு ரெண்டு தக்காளி செடிகள் வச்சுருக்கேன். இதில் அந்த கொடி உருளைக்கிழங்கு செடி இது வந்து பந்தலை தாண்டி வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே பந்தலில் படரணும். நல்லா நேராக நிற்கிது, கயிறில் இன்னும் சுற்றலை. ஆஹா, அது நேராக தான் நிற்குமா? சரி, எப்போ சுற்றுதோ சுற்றட்டும். சுற்றி விட்டால் நிற்கலை. சரி, சுற்றட்டும் நிதானமாக. பந்தல் போட்டாச்சு. இது வந்து சுற்றிலும் வெந்தயக்கீரை, நடுவில் வந்து வெத்தலை வள்ளிக்கிழங்கு, அதாவது இந்த கொடி உருளை செடி. அது வேறு இது வேறேன்னு நினைக்கிறேன். இந்த கொடி உருளைக்கிழங்கு இதுவும் வந்து வேலூர் கிழங்கு திருவிழாவில் வாங்கினது. இப்போ முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இது சுற்றிலும் இருக்கிறது வெந்தயக்கீரை. அடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த கரும்பு கம்போஸ்ட்லேருந்து வளர்ந்தது. இதில் வந்து நான் மிளகாய் விதைச்சிருக்கேன். இந்த மிளகாய்ங்களும் இப்போது வர ஆரம்பிச்சிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே பிரித்து நடவு பண்ணணும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மிளகாய் செடி. அடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் கோவக்காய் கொடி கொடி இப்போ தான் வந்து கொஞ்சம் படர ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து இது ஃபுல்லாக ஏற்றி விடணும். இதை சுற்றியும் நான் வந்து கோஸ் விதை போட்டேன். ஆனால் விதை வந்து முளைச்சி வரலை. ஒரே ஒரு விதை கூட முளைச்சி வரல. அது கோஸ் செடியாக என்னன்னு தெரியல. ஆனால் தொட்டி காலியாக இருக்குது பாருங்கள், ஒரே விதை கூட வரலை. இதில் வந்து கேரட்டு பீன்ஸ் போட்டேன். அதாவது பாதிக்கு வந்து கேரட்டு போட்டேன், அது நல்லா முளைச்சி வந்துருச்சு. இந்த சைடு போட்ட பீட்ரூட் விதைகள் சரியாக வளரலை. பாதி கேரட்டும் பாதி பீட்ரூட்டும் போட்டதில் கேரட் மட்டும்தான் வந்திருக்கு. பீட்ரூட் இன்னும் ஒரு விதை கூட வளரலை. இது வந்து மொச்சக்காய். மொச்சக்காய் செடியும் நான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கெல்லாமும் பந்தல் போடணும். இது வந்து பிஞ்சு வெள்ளரி. பிஞ்சு வெள்ளரியில் ஒரு ரெண்டு மூணு செடிகள் வந்து செ செழிப்பாக வந்திருக்கு. சப்போஸ் வளரலை வளரலை அப்படின்னா நான் திரும்பவும் விதைக்கணும். இது வந்து பூசணிக்காய். பூசணிக்காய் வந்து இந்த தொட்டிக்கு ஒரு ரெண்டு செடி இருந்தால் போதும் அப்படின்ட்டு மூணு விதைகள் போட்டேன். மூணுமே நல்லா முளைச்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நான் கீரை விதைச்சிருக்கேன். சிவப்பு முளைக்கீரை பாதி இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த பாதி இடத்த வந்து சிகப்பு முளைக்கீரை போட்டிருக்கேன். இருங்க, அதை வந்து கொஞ்சம் கிட்ட காட்டுறேன். ஏன்னா இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? குட்டி குட்டி குட்டியாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது எல்லாமே வந்து சிகப்பு முளைக்கீரை. பாருங்கள், இப்படி லைனாக ஒரு நாலு லைன் போட்டு வச்சுருக்கேன். இந்த கீரைகள் இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு ரெண்டு நாளில் நல்லா தெரியும். இதுலேயும் வந்து பீர்க்கங்காய் தான். பீர்க்கங்காய் வந்து ஒன்று வந்து கொத்து பீர்க்கங்காய், ஒன்று வந்து நார்மல் பீர்க்கங்காய். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து சுரக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து பேபிகார்ன் போட்டிருக்கேன். பேபிகார்ன் வந்து முளைச்சி வந்திருக்கு. இது நடுவுலையும் பொன்னாங்கண்ணி கீரை நான் விதைக்காமையே வந்திருக்கு. சரி, அது நல்ல கீரை அப்படிங்கிறதுனால வளரட்டும்னு விட்டுருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை விதைக்காமல் வந்தாலும் ரொம்ப நல்ல கீரை இல்லைங்களா, வளரட்டும் அப்படின்னு தான் விட்டுட்டேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மொத்தம் பேபிகார்ன். அவ்வளோதான்ப்பா. நம்முடைய மாடி தோட்டத்தில் நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இத்தனை விதைகள் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் வளர வளர நல்ல அறுவடை எடுக்கும் போது உங்களுக்கு எல்லாமே நான் வீடியோவாக பதிவு பண்ணுறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Happy gardening. Bye bye.